AjithKumar காவல் நிலைய சித்திரவதை படுகொலை வழக்கை சிபிஐ இடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும், தமிழக காவல்துறையில் உள்ள நேர்மையான மூத்த அதிகாரிகளை கொண்டு விசாரணை செய்வதே சரி என்றும் மக்கள் கண்காணிப்பக நிர்வாக இயக்குநர் ஹென்றி திபேன் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
சிஎம் உடைய எண்ணம் நல்ல எண்ணம், அந்த எண்ணத்தில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயப்பாடுகள் வெறும் லோக்கல் போலீஸால வரும்னு சொல்றது வந்து லோக்கல் போலீஸை அவமதிக்கக்கூடிய ஒரு ஒரு பார்வை என்பதை நான் தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன். எனக்கு சிபிஐ மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. என் அலுவலகத்திற்கும் ஒரு சிபிஐ வந்து பதினோரு மாதம் இருந்தாங்க. ஒன்று ரெண்டு நாட்களை சிபிஐ நாங்கள் பார்க்கல, பதினோரு மாதம் இருந்தாங்க. நாகரிகமாக நடந்தாங்க. உங்களுக்கெல்லாம் பலருக்கு தெரியாமல் அவங்க அங்கே இருந்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். பதினோரு மாதம் இருந்தாங்க. அவர்கள் பெரிய, அவரே சொன்னார், நாங்கள் கோடிக்கணக்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறத உங்கள் ஆஃபீஸில் கொண்டு போய் பதினோரு மாதம் எங்களை லாக்கப்பில் வச்சாங்கன்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. இது சிபிஐக்கான வழக்கு கிடையாது, இது லோக்கல் காவல்துறைக்கான வழக்கு. நல்ல சீனியர் ஆஃபீஸர் போடுங்க, சீனியர் எஸ்பியை போடுங்க, இல்லை ஒரு ஐஜியை போடுங்க. அப்படிலாம் ஆட்கள் இருக்காங்களா? இருக்காங்க, நல்லவர்கள் இருக்காங்க. என்னை விட உங்களுக்கு தான் தெரியும் அவங்களாம் யாருன்னு. அவர்களை போட்டு விசாரிக்க சொன்னால் முப்பது நாளில் தூக்கி சார்ஜ் ஷீட்டை போட்டு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு அவன் சொல்லிடுவான் இவன் சொல்லிடுவானுக்காக பயப்படக்கூடிய ஆட்சியாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் அப்புறம் அது போன்ற ஆட்சியாக தான் நீங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். தேர்தல் வருது, மறக்காதீர்கள். இந்த நேரத்தில் தான் ஒரு ஆட்சிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் முன்னின்று நிற்க வேண்டும். உங்களுடன் சரியான பாதையாக இருந்தார்கள் மற்றவர்கள் நிற்பார்கள். இது போன்ற நீங்கள் கை கழுவி விட்டு போகிறீர்கள் என்றால் உங்களோட யாரும் நிற்க மாட்டார்கள் என்பதை பொறுப்புடன், மரியாதையுடன், தாழ்ச்சியுடன் கூற விரும்புகிறேன்.